குழாக்கிணத்துக்கு விடுறது இருக்குது.
குழாய்க்கிறதுக்குரிய என்ன?
குழாக்கிணத்துக்கு
அது என்ன ஒன்று விலைகள் அடிச்சிருக்கேன்னு காட்டிக்கொள்கிறேன்.
விலையில அடிச்சிருக்கு. இது பாத்தீங்கன்னு சொன்னா 30,500 ரூபா.
30,500 ரூபா, 25 24 ரூபா வருது.
நார்மலா எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு 25,926 ரூபா வரும்.
ஓகே, இதில் வந்து 9,60,000 என்ன?
இது 9,60,000 ரூபா. உங்களுக்கு 9,30,000 ரூபாய் தருவோம்.
9,30,000 ரூபா. அதாவது வந்து ஒரு 30,000 ரூபா குறைச்சி இங்கே கொடுக்குறீங்க.
30,000 ரூபாய் வச்சு தருவோம்.
ரெடி கேஷ்ல எடுக்கிறேன் மட்டும்.
ரெடி கேஷ் தருவோம்.
என்ன இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து 57,50,000 ரூபா வருது.
57,50,000. Okay okay.
TV அப்படி 32 இன்ச் அந்த டிவி வரும் ஃப்ரீயா உங்களுக்கு.
அந்த டிவி ஒன்று வரும். ஓகே, என்னென்றால் எல்லாருக்கும் கொஞ்சம் நேரம் பிரச்சனை. ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சம் பார்த்ததுல என்ன நேரம் பிரச்சனைண்டா, சில பேர் அந்த செலக்ட் பண்ணி சில பேருக்கு மட்டும் தான் கதை கொண்டு மட்டும் வச்சுன்னு தெரியல. அந்த இப்போ நான் பார்த்ததுல அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அது என்னத்துக்கு பாய்க்கிறாண்ணா?
அது வந்து போட் டிராக்டர்னு சொல்லி சேத்து நிலத்துல, அதாவது புதையிற சேத்து நிலப்பரப்புகளுக்கு அடிக்கிறதுக்காக பாவிக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே
99,49,000க்கு இருக்குது.
ஓகே. இதுக்கு லீசிங் வசதி செய்து கொள்ளலாம் என்ன?
இதுக்கு லீசிங் வசதியும் செஞ்சு கொள்ளலாம்.
இப்போ அந்த நாங்கள் இப்போ இங்கே நார்மலாக பாய்க்கிறது அந்த ஏசியோட நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். என்ன நாங்கள் டிப்பர் இதுகள் எல்லாமே இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
ஓ ஏசி.
ஓகே, அநேகமாக நீங்கள் வந்து இதை வந்து பார்ட் 3 வீடியோவாக பார்த்துக்கொள்வீங்க. ஏன்னா நிறைய இருக்குது, நிறைய லைனில் ஒரு 45-50 நிமிஷம் வீடியோவாக போட்டு உங்களால் பார்க்க முடியாமல் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதில் வந்து நான் சின்ன சின்ன கிளிப்பாக வந்து உடைச்சு போட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் அநேகமாக பார்ட் 3 வீடியோவாக பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, எப்படி இதில் என்ன கண்டுபிடிச்சதை நான் காட்டிக்கொள்கிறேன். அநேகமாக இது வந்து இன்றைக்குள்ள இல்லை நாளைக்கு விடியதுக்குள்ள உங்களுக்கு காணொலி வந்துடும். நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம். எங்களை வந்து சினிமா பாட்டுகள்லாம் போய் கொண்டிருக்குது. கொஞ்சம் கஷ்டம் தான் இதுக்கு கவர் பண்ணுறது. அதில் வந்து நான் அங்காள பக்கம் சில இடங்கள் பாட்டு போகிற இடங்களை வந்து கவர் பண்ணல. இதில் வந்து இங்கால பார்த்தோம்னா இ பைக்குகள் நிற்கிறேன். அதாவது வந்து எலக்ட்ரிக் பைக்கில் வந்து நிறைய மாடல்கள் வந்து நிற்கிது. இதில் என் கதை கேளுமாண்டா பார்த்து காய்ச்சி கொள்வோம். நிறைய பைக்குகள் இருக்குது பாருங்க, கொஞ்சமாக நிறைய நிறைய புது புது பைக் எல்லாம் நிற்கிது. எங்களுக்கு வந்து காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, அங்கால இருக்கு, இங்கால இருக்கு. இதெல்லாம் பற்றி இருக்கா அவர்கிட்ட கதை கேள மாட்டா காய்ச்சி கொள்வோம் போய். ஓகே, இதில் வந்து இ bike பார்த்துருந்தாங்க. அதில் போய் கேட்டிருந்தாங்க. அவைக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்குரிய டைம் இல்லையா, இதை பற்றி விளங்கப்படுத்த டைம் இல்லாட்டி ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, அதை வந்து வெறாக்களுக்கு விளங்கப்படுத்தி கொள்ளட்டும். இங்கே பார்த்தோம்னா அதெல்லாம் நாங்கள் அப்படி யூஸ் பண்ண உங்களை காட்டிக்கொண்டு போகிறேன். இங்கே ஆட்டோக்கள் இருக்குது. எல்லாமே இப்போ கிட்டடி காலங்களில் வந்து வந்த ஆட்டோக்கள் இதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. சும்மா அப்படியே சும்மா ஃபோட்டோஸ் போட்டு ஆட்டோ அங்கே வந்து இந்த படி மாதிரி எல்லாம் இந்த இதெல்லாம் செட்டப்பில் எல்லாம் வந்திருக்குது. இங்கால வந்து ஒரு இது கயஸ்வாமி மாதிரி ஒரு செட்டப்பில் எல்லாம் வந்திருக்குது. ஓகே, பார்ப்போம். இதில் வந்து பிறகு நாங்கள் இந்த சான்ஸ் கிடைச்சா அவன் ஷோரூமில் வந்து பார்த்து எடுத்து கொள்ளட்டுமா? சான்ஸ்கள் கிடைச்சா பார்த்து கொள்வோம். வித்தியாசமாக இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து நிறைய வந்து வித்தியாசமான இதெல்லாம் இருக்குது. ஓகே, அப்படி இதில் வந்து இங்கால பக்கம் சும்மா அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். நிறைய இதுகள் இருக்குது. இதில் வந்து இனி அங்கால வேறு ஸ்டோர் இல்லை, இதெல்லாம் ஒன்று இருக்குது. இப்போ இன்றைக்கு வந்து வெயில் வந்து சரியாக கொளுத்துது. ஓகே, இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் வந்து எலக்ட்ரிக் பைக்குகள் இருக்குது. இதை கேட்டு பார்ப்போம் வீட்டு. ஓகே, அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய வாகனங்கள் புதுசாக இ பைக்குகள் ஆட்டோக்கள்லாம் இறங்கி இருக்கு. இங்கால எல்லாம் நிறைய பைக்குகள் இறங்கி இருக்குது. ஆனால் என்னென்றால் எல்லாருக்கும் கொஞ்சம் நேரம் பிரச்சனை. ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சம் பார்த்ததுல என்ன நேரம் பிரச்சனைண்டா, சில பேர் அந்த செலக்ட் பண்ணி சில பேருக்கு மட்டும் தான் கதை கொண்டு மட்டும் வச்சுன்னு தெரியல.
ஓகே, காட்டுவோம்னு கேட்டிருந்தால் அதை வந்து கொஞ்சம் முன்வரி நம்ம இல்லை, கொஞ்சம் பின்ன போய் நம்ம ஓகே பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் அவையிட்ட இதண்ட கூட தானே கட்டாயப்படுத்தக்கூடாதானே. இப்போ நாங்கள் வந்து நார்மலாக காட்டிக்கிட்டு போவோம். அவை முன்வராத பட்சத்தில் நாங்களும் போய் திருப்பி திருப்பி கேட்குறது சரியில்லை. ஓகே, எதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் எக்ஸிபிஷனுக்கு வந்தவன் மற்றாக்கள் வந்து ஆட்கள் வந்து பார்த்துக்கொள்ளி தானே கட்டாயம் காணொலியில் காட்டணும் இல்லை தானே. எங்களை மோட்டர் ஐட்டங்கள் அந்த மில்லுக்கு பாய்க்கிறது எல்லாம் இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த மில்லுகளை பாய்க்கிற அந்த மிஷினரி எல்லாம் இருக்குது, மோட்டர்கள் இதெல்லாம் இருக்குது பாருங்க. ஓகே, அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். ஓகே, இதெல்லாம் ஆயிக்கிறேன் நாங்கள் பார்த்தது. ஓகே, இதில் பார்த்தோன்னா எங்களை கப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இந்த மாவுள் மாதிரி சில கப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். வெளியில் பார்க்க சும்மா நார்மலாக இருக்குது, உள்ளே அந்த ஒரு இதாக இருக்குது பாருங்க. கப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக அந்த மாவுளில் இந்த ஃப்ளாஸ்க்குகள் அதெல்லாம் இருக்குது. இதுல அந்த வித்தியாசமான வெத்திலை போல அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அப்படியே பார்த்து கொண்டு போன மாதிரி இருந்தால் நீங்கள பார்த்தோம்னா எங்கால அந்த கசாவா சிப்ஸ் அந்த இதுகள் எல்லாமே இருக்குது. கசாவா சிப்ஸ் ஐட்டங்கள் அந்த இதுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குண்டு. எங்கால அந்த பாஸ்கெட் ஐட்டங்கள், டஸ்ட்பின். ஓகே, இதில் பாருங்கள் இதெல்லாமே இருக்குது. பாஸ்கெட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். இதை தாண்டி நாங்கள் இருக்கிற இதெல்லாம் பார்க்குறேன். இப்போ நிறைய இது வந்து நீங்கள் நிறைய பேர் காணொலிகளை பார்த்துக்கொள்ளலாம். இந்த இதில் மட்டும் இல்லை, நிறைய பேர் காணொலிகளை பார்த்துக்கொள்ளலாம். சில நேரம் அவைய காணொலிகளை யாரும் கதைச்சு கொண்டால் நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து நான் அப்படி கதைக்காம சில இடங்களை நானே கதைக்காம போகிறேன். சில இடங்களை வந்து கதைக்க விருப்பப்படையில அதில் வந்து அப்படியே நார்மலாக காட்டிக்கொண்டு போகிறேன். இதுக்கு உள்ளே வந்து இருக்கேன்னு நினைக்கிறேன். அதே கார் இந்த ரூஃப் கொள்கிற இதுகள் எல்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்க. உங்களை அப்படியே காட்டிக்கொண்டு போகிறேன். இப்படி எங்களை பார்த்தோம்னா டி ஷர்ட் ஐட்டங்கள் அந்த இதுகள்லாம் இருக்குது. சோயா மீட் ஐட்டங்கள் பாருங்க. ஓகே, பாஸ்தா, சோயா மீட் அந்த இதெல்லாம் இருக்குது. அதை விட எங்களை பார்த்தோம்னா டி ஷர்ட்டுகள் இருக்குது. ஷர்ட்டுகள், டி ஷர்ட்டுகள் அதெல்லாம் இருக்குது. இப்போ காட்டிக்கொள்ளணும். அப்படியே சின்ன சின்ன பாட்டாக்கள் இதெல்லாம் அங்கே அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நிறைய டி ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. இதில் எல்லாம் 1000 ரூபாயாம், 1400 ரூபா வந்து 1000 ரூபாயாம். இதில் 1650 ரூபா விற்கிற வந்து 1200 நீங்கள் போட்டிருக்குது. ஒன்று விலைகளும் வந்து போட்டிருக்குது. நீங்கள் பார்க்கலாம். எங்களை முன்னுக்கும் இருக்குது. இங்கேயும் இது 1650 ரூபாயாம். 2000 ரூபா விற்கிற வந்து 1650 ரூபாயாம். ஓகே, இப்போ எங்களை பார்த்தோம்னா எங்களை வந்து பாட்டா கழுதுகள் இருக்குது பாருங்க. பாட்டா ஐட்டங்கள் மற்ற அந்த பூரிக்கட்டைகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் காட்டிக்கொள்கிறேன். பூரிக்கட்டைகள் மற்ற அந்த பலகை இதெல்லாம் இருக்குது. மற்ற இது அந்த ட்ரேயெல்லாம் 1100 ரூபா, 900 ரூபா இப்படி ஒன்றும் வந்து ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா இங்கே வந்து சித்தாலேபான்ற இது வந்து கம்பெனி இருக்குது. நாங்கள் டூத் ப்ரஸ்ட்டுகள், மற்ற பேஸ்ட்டுகள், மற்ற சித்தாலேபா தைலங்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. உங்களோட நிறுவனத்தை பற்றி சொல்லுங்களேன், கம்பெனியை பற்றி.
Diamond diamond
okay, இதில் வந்து என்னென்ன உற்பத்திகள் இருக்குது?
இதுல வந்துட்டு டின் ஃபிஷ் இருக்கு, டின் பால் இருக்கு.
ஓகே.
ரோசா milk powder இருக்கு.
Milk powder okay.
Soya இருக்கு.
Soya milk பவுடர்லாம் என்ன விலை வரும்?
இது 1050 ரூபா.
950. என்னென்ன வெயிட்டுகள் இருக்குது?
400 கிராம் இருக்கு.
400 கிராம். சரி, ஓகே.
இது சசை பேக்கெட் 25 கிராம்.
இங்கே வந்து tea பேக்கெட் என்ன? tea packet.
25 கிராம். மூன்றும் இருக்கு.
ஓகே. இது வந்து
1 கிலோ. அது வந்து tea mix, tea mix 1 கிலோவில்.
1 கிலோகிராம். ஓகே. இது வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணதா? mix பண்ண. இது என்ன விலை வரும்?
அது வந்து
2000.
2500 ரூபா இருக்குது. 2000 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் தான்.
2000 கொடுப்பீங்களா? ஓகே ஓகே ஓகே, நன்றி அக்கா.
ஓகே.
ஓகே, எங்களை நாங்கள் பார்த்து வந்து போவோம். எங்களை வந்து வீட்டையும் காய்ச்சி பார்க்கல வேணா காய்ச்சி பார்ப்போம். இருக்கா அவர்கிட்ட கதைப்பை கொண்டு போனேன். அவர் வந்து சிங்களம் தமிழ் சரியான்ற. ஓகே, அப்படி நான் ஓடி வந்துட்டேன் நைஸாக. எங்களை பார்த்தோம்னா லயன் அந்த இதுகள் இருக்குது, டேட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி உங்களை காட்டிக்கொள்கிறேன். நிறைய இருக்குது லயன் இதில் பாருங்க. எல்லாமே என்னன்னு தெரியல, என்னது மிக்ஸ் நட்ஸ். அது வந்து தேனுக்கு ஊற வச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. அப்படி உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது, வித்தியாசமாக நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே அந்த பேரிச்சம்பழம் இருக்குது, buy one get one free எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பெரிய பேக்கெட் சின்ன பேக்கெட் எல்லாமே இருக்குது. அண்ணா உங்க இதை பற்றி கம்பெனியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். எங்களோட கம்பெனி வந்து ஃபுல்லாக ஃபுல் ரேஞ்சே வந்து இந்தியாவிலேருந்து வந்தது.
ஓகே.
உங்களுக்கு கெட் ஒன் இன்றைக்கு எங்களுக்கு 10% தரலாம் இருக்க ப்ராடக்ட் அவ்வளோத்துக்குமே. ஒரு ப்ராடக்ட்ஸ் ஸ்ரீலங்காவில் எல்லாம் இந்தியன் தேன் ஐட்டம், மற்றது டேட்ஸ் ஐட்டம், மற்றது ஒன்று ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஓகே. எல்லாம் இந்தியன். ஓகே. டேட்ஸ் ஐட்டம் இதெல்லாம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ என்ன? இதெல்லாம் பொதுவாக என்ன விலை வரும்?
இது வந்து உங்களுக்கு இதை எடுத்தீங்கன்னா 650 ரூபா அடிச்சிருக்கு.
650 ரூபா அடிச்சிருக்கு.
இன்றைக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா இது ரெண்டையுமே தரலாம் 585 ரூபாய்க்கு.
ரெண்டையுமே சேர்த்து தரலாம்.
ரெண்டையுமே தரலாம்.
ஓகே.
அதே மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்கும் இருக்குது.
எல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் ஓட்ஸா இல்லாட்டி சின்ன பிள்ளைக்குரியா?
இது சின்ன பிள்ளை கொடுக்க ஓட்ஸ்.
ஓட்ஸா? ஓகே. இதெல்லாம் என்ன விலை வரும்?
இது ஃப்ரீ. இது வந்து ஃப்ரீயில் 10% தரலாம்.
10%. ஓகே.
330, 300 ரூபா ஆகும்.
300 ரூபா வரும். ஓகே. நீங்களை பார்த்தோன்னா இதெல்லாம் டேட்ஸ் தானே என்ன?
அதெல்லாம் டேட்ஸ் டப்பா ரெண்டு போட்டு வருது.
ஓகே. அதெல்லாம் டப்பால எல்லாம் போட்டு வருதானே?
இது வந்து ஹெல்த் மிக்ஸ்ன்னு சொல்லி வருது.
ஓகே. Health mix. Okay.
அதாவது மூஸ்லி இதில் வந்து 12 வகையான தானியம் கலந்து.
தானியம் இருக்குது. ஓகே. இது என்ன விலை வரும் பேக்கெட்?
இது வந்து 1020 ரூபா வருது.
இதுக்கும் 10 வீத டிஸ்கவுண்ட் வருமா?
10 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது.
10 வீத டிஸ்கவுண்ட் இருக்கு.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு இருக்குது.
ஓகே.
சின்ன பிள்ளைகளுக்கு ஹெல்த் மிக்ஸ் சொல்லி
ஓகே. இது ஓகே. இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
ஒன்று வேணால் ஒன்று ஃப்ரீ. இது வந்து 1250 ரூபா.
ஒன்று என்ன விலை வரும்? ஓகே. அப்போ ஒன்று வாங்கினா ஒன்று 10% இருக்கு.
ஆனால் அதில் 10% இருக்கு. இன்றைக்கு 250 ரூபா குறையுது, 10% வருது.
ஓகே. ஃப்ரீ, ஒன்று ஃப்ரீயும் இருக்குது, 10% இருக்குது. ஓகே. இதுகள் என்னென்னா?
இது வந்து ஆமட் பாதாம் மிக்ஸ் வந்து தேனில் ஒரு வச்சது.
பாதாம் தேனில் ஊற வச்சதா? ஓகே. இது என்ன விலை வரும் ஒரு போத்தல்?
இது வந்து 2150 ரூபா வரும்.
ஓகே. இது வந்து 10 வீத விலக்கிலே வரும் என்ன?
இது 10லேருந்து 10 வித கம்மி ட்ரிங்க்ஸ் இருக்குது. இதுக்கு ஒரு பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் கலக்கலாம்.
ஓகே. ஒரு பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கலக்கலாம்.
கலக்கலாம். அதில் இருக்குது ரோஸ் shop இருக்குது, ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, மேங்கோ இருக்குது.
ஓகே ஓகே. ஒரு கிளாஸ் ஒன்று கப் ஒன்று வரும் என்ன?
ஓ, இது கப் வந்து ஃப்ரீ இருக்குது.
ஓகே. ஒரு ஃப்ரீ கப் ஒன்று வரும். ஓகே ஓகே ஓகே.
இது கப் வந்து ஃப்ரீ வருது. இது எடுத்தால் இது ஃப்ரீ.
ஃப்ரீயாக இருக்குங்க. இதுகள்?
இது ரெடி டு ஈட்னு சொல்லி சும்மா நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம், நார்மலாகவும் குடிக்கலாம். இது வந்து நன்னாரி ஜூஸ் பேக்கெட் Ready to eat.
ஓகே. அப்படி அந்த ஜூஸ் பேக்கெட் மாதிரி, ஜூஸ் போத்தல் மாதிரி பேக்கெட்டில் வருது. Okay okay.
மொதல் ஆனி. இது 25 கிராம், 50 கிராம், 100 கிராம், 500 கிராம் இதெல்லாம் ஃப்ரீ.
ஓகே. தேன். ஓகே. எல்லாம்.
250க்கு 250 ஃப்ரீ, 400க்கு 400 ஃப்ரீ, ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ ஃப்ரீ.
ஓகே. அப்படி சேர்த்து வச்சிருக்கேண்ணே.
இல்லை ஜாயிண்ட் ஆகி வருது.
ஜாயின் ஆகி இருக்குது. ஓகே.
இந்த எப்படியா இதுக்கு வந்து இன்றைக்கு எடுத்தீங்கன்னா 3500 முடியும்.
அப்படி ஜாயிண்ட் ஆகி வருது. ஓகே, 3500 ரூபா முடியும். ஓகே, எல்லாமே வந்து இந்தியன் ஐட்டம் என்ன?
3900 அடிச்சு.
3900 அடிச்சிருக்கு. எல்லாமே இந்தியன் ஐட்டம் என்ன?
எல்லாம் இந்தியன்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
Okay, thank you.
சரி, ஓகே, இப்போ வந்து இங்கே காய்ச்சிருந்த நாங்கள். ஓகே, இதே மாதிரி வந்து கதைக்கிறாக்கள்கிட்ட வந்து காய்ச்சி கொள்வோம். இங்கே பார்த்தா புத்த ஐட்டங்கள் மற்ற கிராஃப்ட் அதுகள் எல்லாம் இருக்குது. இது வந்து இங்கே வந்து டிஷ் வாஷ்கள் அது எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்வோம். அதில் பார்த்தோம்னா இங்கே அந்த பெயிண்ட் ப்ரஷ் ஐட்டங்கள் அந்த இது எல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் இப்படி நேராக போனால் இதுக்கு இன்னும் இருக்குது. அங்கே உள்ளூர் உற்பத்தி எல்லாம் இருக்குது. எங்களை பார்ப்போம். இதுல மிஷினரி எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய வித்தியாசம் வித்தியாசமான மிஷினரி ஐட்டங்கள் இருக்குது. என்னென்னு தெரியல, நிறைய வித்தியாசமாக இருக்குது பாருங்க. காட்டிக்கொள்கிறேன். கூட வந்து சிங்கள கம்பெனிகள், அதில் வந்து நான் அப்படியே காட்டிக்கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து நேராக பார்த்து விசாரிக்கலாம். நான் இதில் வந்து என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன இது ஸ்டோல்கள் இருக்குது, அதில் உங்களுக்கு வந்து நான் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை விசாரித்து அதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து அந்த ஹோட்டலில் பெட்ரூம் செட்டப். ஓகே, இது வந்து நல்ல சமயம் இருக்குது. அந்த இதுகளெல்லாம் இறந்து வச்சுக்கிறது இதெல்லாம் அப்படியே காட்டியிருக்கு பாருங்க. ஓகே, அப்படியே வந்து நாங்கள் இதுக்கு வந்துட்டோம். அதாவது எங்களை வந்து சிங்கட்டை ஃப்ரிட்ஜுகள் பைக்கு எல்லாம் எங்களை வந்து பார்த்துருந்தாங்க தானே. ஓகே, இதில் வந்து நாங்கள் காய்ச்சி கொள்ளையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கணும். பாப்பா நாங்கள் அப்படி அங்கால பார்த்து கொண்டு போவோம். ஓகே, மற்ற வந்து சரியான பிஸியாக இருப்பினும் தானே அதுக்கு வந்து கதைக்க கேட்குறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவையும் பாவம் தானே. ஓகே, எங்கால பார்த்தோம்னா சூட்டெல்லாம் போகுது. அதாவது டேவிட் பீரிஸில் பைக்கில் கூடிய சூட்டுகள் போகுது பாருங்க. அதில் வந்து எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணல. வந்து அந்த இதில் வீடியோக்கள் தனி தனியாக கூப்பிட்டு செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதில் வந்து நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். அந்தந்த யூடியூப் சேனல்களை வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்போ எப்படி நாங்கள் சும்மா நார்மலாக காட்டிக்கணும் வரணும். இப்போ அந்த புதுசாக அந்த பைக்குகள் அதெல்லாம் நிற்கிது பாருங்க. உங்களோட பைக்கில் பாருங்க, நீங்கள் இப்படி இதில் பைக்கெல்லாம் நிற்கிது பாருங்க. உங்களுக்கு வந்து காட்டி கொண்டு போகிறேன். ஓகே, அடுத்து எங்கால பார்த்தோம்னா ஜேசிபி ஐட்டங்கள், ஜேசிபி அந்த இதெல்லாம் வச்சுக்கணும் பாருங்க. இது யாரும் வாங்க விரும்பினால் அதுக்குரிய இதில் வந்து நீங்கள் வாசி இதை பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். வேறு அந்த இதில் போட்டு பாய்க்கிற அந்த மோட்டர்கள், அந்த இன்ஜின் எல்லாம் இருக்குது. எங்கால கூட வந்து அந்த பாட்டுகள் போய் நம்ம பாட்டுகள் போடுறதால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. பார்ப்போம், நான் அதில் வந்து கொஞ்சம் இதாக கட் பண்ணி கொள்ள பார்க்குறேன். ஒன்றும் செய்யலாது.
திறன் மற்றும் நம்பகத்தன்மையின் ஒரே பெயர் டொங்ஃபென் கேப்டன்.
இப்படி உங்களுக்கு வந்து காட்டி கொண்டு போகிறேன். இப்படியே தொடர்ந்து கதைச்சு காட்டி கொண்டு போகிறேன். இப்படி இங்கே இதுக்க பார்த்தோம்னா இதுக்குள்ள எல்லாம் அந்த இதுகள் நிற்குது, பட்டா அதுகள்லாம் இருக்குது.
உங்கள் லாஜிஸ்டிக் பணியினை எளிமையும் வேகமும் கூடியது. இன்றே வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.
அதை சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் ஒரே. ஓகே, இதில் வந்து பாருங்க அந்த பட்டா அதெல்லாம் இருக்குது பாருங்க.
டொங்ஃபென் கேப்டன் லாஜிஸ்டிக் யூரோ மோட்டார்ஸ்.
அதை காட்டிக்கொள்கிறேன். உங்களான இது இங்கே பாருங்க, பிக்கப் மாதிரி எல்லாம் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எல்லாம் வந்து இந்த மூடி நிறைய கேசி அரைக்க வச்சுக்கணும். இங்கால வந்து அந்த இதுகள் மைக்ரோவனுகள் அந்த இதுகளில் பாவிக்கிறதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அவன் ஐட்டங்கள் மற்ற இந்த ஜூஸ் மிக்ஸ் பண்ணுற இதுகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. அந்த கேக்கள் மிக்ஸ் பண்ணுறது டவுன் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. கேக்கள் மிக்ஸ் பண்ணுற எல்லாம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. நீங்களே பாருங்க, இங்கே இதில் அந்த மாக்கள் குழைக்கிறது, கேக் மிக்சிங் எல்லாமே இருக்குது பாருங்க.
ஸோ இது அந்த பெரிய அவுனுகள், இதில் கேக்குகள் பேக் பண்ணுறது செட்டாக எல்லாமே இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்தோம், நாங்கள் பாட்டு போகுது. ஓகே, எங்கால வந்து கேண்டீன் ஐட்டம் கேண்டீனும் இருக்குது பாருங்க. கேண்டீனில் வந்து இங்கே இதில் சாப்பிட்டு கொள்ளலாம். ஜூஸ் ஐட்டங்கள், ஐஸ்கிரீம்கள் அதெல்லாம் வந்து இருக்குது பாருங்க. இதில் ஜூஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அப்படியே இதில் ஃபுல்லாக வந்து கேண்டீன் ஐட்டங்கள் தான் இருக்குது. இதுக்கு வந்து நான் இருந்த முன்னுக்கு ஒரு இது வந்து காட்டாமல் வந்திருந்தேன், அதை ஒருக்கா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் பார்த்தோம்னா லேண்ட் மாஸ்டர் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த உழவு இயந்திரங்கள் அதெல்லாம் இருக்குது. இதில் கதைக்கேழு மண்டபம் கதைச்சு கொள்ளலாம். புது புதுசாக நிறைய வந்து குவிஞ்சிருக்குது பாருங்க. நிறைய வாகனங்கள் எல்லாம் வந்து புதுசாக இறங்கி இருக்குது. கதைக்கேழு மண்டபம் கதைச்சு கொள்கிறேன்.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, உங்களை இதை பற்றி சொல்லுங்களேன், கம்பெனியை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ எங்கள்கிட்ட சிங்கர் கம்பெனி இருக்குது. சிங்கர் கம்பெனியில் வந்து எல்லா இடமே ஒவ்வொரு இடங்களும் ஒரு ஒரு பிரான்ச் இருக்குது. இப்போ நாங்கள் சங்கான சிங்கர் கம்பெனி.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி நடக்குதானே, அதை முன்னிட்டு நாங்கள் சங்கான சிங்கர் வந்து உங்களுக்கு வந்து மேலதிகமான டிஸ்கவுண்ட் தர்றோம்.
ஓ
இப்போ நார்மலாகவே இதுக்கு 5 வீத டிஸ்கவுண்ட் எல்லாம் வருது.
ஓகே ஓகே.
மோட்டர் பம்புக்கு 5 வீத டிஸ்கவுண்ட் வருதுன்னு சொன்னால் அதை விட அடிஷனலாக 10 வீத டிஸ்கவுண்ட் வருது ரெடி கேஷுக்கு.
ஆ ஓகே. 10 பேர் டிஸ்கவுண்ட் வருது. ஓகே ஓகே.
இது மாதிரி அடிஷனலாக 10 வீத டிஸ்கவுண்ட் வந்து ரெடி கேஷுக்கு மட்டும்தான் வரும் 10 வீதம்.
வேறுமா? ஓகே.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கோஸ் உள்ளது.
ஆ ஓகே.
முதல் 82,200 ரூபா போனது, சரியா?
ஆ ஓகே.
இப்போ டிஸ்கவுண்ட் கழிச்சு உங்களுக்கு 69,869 ரூபாய் வரும் ரெடி கேஷ்ன்னு சொன்னால்.
600 800. ஓகே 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 ஓகே.
மற்றது உங்களுக்கு ஃப்ரீயாக டெலிவரியும் செய்வோம், ஃப்ரீயாக டெலிவரியும் செய்வோம், அது ஷுவர்.
செய்வீங்களா? ஓகே ஓகே ஓகே.
அப்படி இதில் வெளியில பார்த்துக்கணும் நார்மலாகவே தெரியுது.
அதில் வெளியில் நார்மலாக பார்க்கலாம் வேணாம். ஓகே
இது 2 கோஸ் உள்ளது, இது 2 கோஸ், இது வந்து ஒரு கோஸ்.
ஓகே. ஒரு கோஸ் உள்ளது. ஓகே.
இது கிணத்துக்குள்ள விட்டு வைக்கிறது, வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது என்ன கூடிய மாதிரி இருக்கு? ஓகே.
மருது குழா கிணத்துக்கு விடுறது இருக்குது, குழா கிணத்துக்குரிய
ஆ குழாய்க்கிறதுக்குரிய என்ன? அது என்ன ஒன்று விலைகள் அடிச்சிருக்கேனே?
விலையில அடிச்சிருக்கு.
ஓகே.
இது அரை கோஸ்ல இருந்து 2 கோஸ் மட்டும் இருக்குது,
ரெண்டு கோஸ், இது அரை கோஸ் இருக்குது. அப்படி இங்கே ரெண்டு கோஸ் வருது தானே?
2 கோஸ் மட்டுமே இருக்குதுன்னா
ஓகே. ஒன்று விலைகள் இப்போ டிஸ்கவுண்ட்ல எவ்வளோ போகுது இதில் போய்?
டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டிருக்கு. இப்போ நார்மலாக ஸ்டார்டிங் ஒரு ப்ரைஸை பார்த்து சொன்னால் அரை கோஸ் போகுது 42,200 ரூபா.
ஓகே ஓகே.
அதுக்கு இப்போ நாங்கள் டிஸ்கவுண்ட் கழிச்சு 35,870 ரூபாய் தரோம்.
860. ஓகே ஓகே.
மற்ற எல்லாமே கம்பெனி வந்து சிங்கட்ட உத்தரவாதம், வாரண்டி வாரண்டி எல்லாத்துக்குமே இருக்குது.
உத்தரவாதம் வாரண்டி.
1 இயர் வாரண்டி எல்லாத்துக்குமே வரும், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே ஓகே. மற்ற வந்து இப்போ இதை தாண்டி வேறு நீங்கள் மோட்டர்களும் இருக்கேனே?
ஓ, மோட்டரும் இருக்கு. இப்போ அநேகமான ஆட்களுக்கு வந்து மோட்டர் வந்து கட்டாயமாக தேவைப்படும். வீட்டில் அநேகமாக எல்லாருக்கும் மோட்டர் தேவைப்படும்.
தேவைப்படும் அதான்.
அதில் பார்த்தீங்கன்னா சொன்னா எங்கள்கிட்ட எல்லா வித மோட்டரும் இருக்குது. அரை கோஸ்லேருந்து 2 கோஸ் மட்டும் இருக்குது.
ஓகே ஓகே. அரை கோஸ்லேருந்து இருக்கேனே. இதில் விலைகளை அப்படியே காட்டிக்கொள்கிறேன்.
ஓ, இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 30,500 ரூபா.
30,500 ரூபா, 25 24 ரூபா வருது.
நார்மலாக எங்களை டிஸ்கவுண்ட் கழிச்சு 25,926 ரூபா வரும்.
ஓகே. இதில் வந்து இந்த மோட்டர் இந்த விலைகள் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றையும் காட்டுறேன்.
மற்றது இந்த ஓட்டர் பம்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 வருஷம் லேபர் வாரண்டியும் கொடுப்போம், Labour warranty.
5 வருஷம் லேபர் வாரண்டியும் கொடுப்பீங்களா? okay Okay okay. இங்கே பாருங்க, ஒவ்வொரு மோட்டரையும் காட்டி அது இந்த விலைகளை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். உங்களை யாருக்கும் தேவைன்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே. இது வந்து கிணறு
இது இது போட்டு பம்பு உங்க தோட்டங்களுக்கு விவசாயம் செய்கிற ஆட்களுக்கு சரியா யூஸ்ஃபுல் ஆகும்.
தோட்டங்களுக்கு நினைக்கிற கிணறுகள் வைக்கணும். ஓகேயா
இந்தியன் வில்லியஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 91,700 ரூபா. இதுக்கு இப்போ 25 டிஸ்கவுண்ட் கழிச்சு 68,774 ரூபா வருது.
ஓகேயா 68,000 போகுது. ஓகே, அதே மாதிரி இதுன்ற விலையும் 89,999 ரூபாய் இருந்தது, 75,649 ரூபா போகுது.
99 ரூபா அந்த விலைக்கு வருது.
அதை தாண்டி இப்போ இந்த மோட்டர்களை தாண்டி இது உழவு இயந்திரங்களும் இருக்கேனே.
ஓ, இதை விட வந்து சிறப்பு அம்சம் வந்து இப்போ சங்கான சிங்கர்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட விவசாயத்துக்கு தோழனாக அமைகிற அந்த டிராக்டர் உழவு இயந்திரங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்குது.
டிராக்டர். ஓகே,
அது வந்து நீங்கள் ரெடி கேஷுக்கும் எடுக்கலாம். மற்றது லீசிங் வசதிகள் வந்து நாங்களே செஞ்சு தருவோம்.
செஞ்சிருவீங்களா? ஓகே, இப்போ ரெடி கேஷ்ண்டா என்ன விலை மட்டும் வரும் அண்ணா?
இப்போ நார்மலாக லேமாஸ்டர் பார்க்கலாம் பாருங்க,
ஓகே ஓகே, எல்லாமே பிராண்ட் நியூ தானே? Brand new.
எல்லாமே பிராண்ட் நியூ தான்.
ஓகே, இது என்ன விலை வரும் அண்ணா பொதுவாக?
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 8,25,000லேருந்து இருக்குது. 8 லட்சத்துல இருக்குது.
8,25,000 ரூபாய் இருக்கும். வேற ரெடி கேஷாக கட்டி எடுக்கிறேன்னா இவ்வளோத்தையும் கட்டி எடுக்கலாம்.
ரெடி கேஷ் கட்டினா இந்த அமௌண்ட் கட்டினா ஓகே.
ஓகே, இல்லாட்டி வந்து லீசிங்கில் உங்கள்கிட்ட வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுக்கலாம்,
லீஸுக்கு வந்து சொன்னால் நாங்கள் லீசிங் வசதியெல்லாம் நாங்கள் உடனே அரேஞ்ச் பண்ணி தரோம்.
அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
அது ஒரு நாள் 2 நாள் 2 மணி நேரம் அப்படிலாம் இதுன்னு தேவையில்லை, வந்த உடனே நாங்கள் செஞ்சிடறோம்.
வேறு ஓகே, உடனே அரேஞ்ச் பண்ணி தரலாம். இப்போ இதுலேயே வந்து லேண்ட் மாஸ்லேயே இது வித்தியாசம். இது வந்து இருந்து போகக்கூடிய மேலே என்ன இருந்து போகக்கூடிய பின்னால் ஒரு சில்லு வச்சு செய்யிருக்கணும்.
இது இருந்து வரக்கூடிய மாதிரி வரும் செஞ்சு வருது.
ஓகே ஓகே, இது என்ன விலை?
மற்ற இந்தியாவில் இது வந்து வியட்நாம்.
வியட்நாம். ஓகே, இதுன்ற விலை வந்து 9,60,000 என்ன?
வியட்நாம் இது வந்து இது 9,60,000 ரூபா. உங்களுக்கு 9,30,000 ரூபாய் தருவோம்.
9,30,000 ரூபா. அதாவது வந்து ஒரு 30,000 ரூபா குறைச்சி இங்கே கொடுக்குறீங்க ரெடி கேஷ்ல எடுக்கிறேன்டா மட்டும்.
30,000 ரூபாய் வச்சு தருவோம். ரெடி கேஷ் தருவோம்.
ஏன்னா லீசிக்கு என்ன அப்படி டிஸ்கவுண்ட் வராதானே?
லீஸ்ன்னு அப்படி வராது.
இது வராது. ஓகே, அதுன்ற விலை என்னென்னா
இதுன்னு சொன்னோன்னா உங்களுக்கு 11,90,000 ரூபா வருது.
11,90,000 ரூபா வருது. ஓகே, இதுல பார்க்காத கொஞ்சம் வித்தியாசம் என்ன வியட்நாம் இது.
அது வித்தியாசம். இது வியட்நாம் தானே கொஞ்சம் கூட பாவனை இருக்கும்.
ஓகே, அதை தாண்டி இங்கே இது இது டிராக்டர் இல்லை, டிராக்டர் உள்ள இயந்திரம்
டிராக்டர். இப்போ நீங்கள் டிராக்டர் வந்து இப்போ நீங்கள் வந்து எடுக்க போகணும்னு சொன்னால் புக்கிங் பண்ணால் உங்களுக்கு 32 டிவி வந்து ஃப்ரீயாக தருவோம்.
டிவி வந்து ஃப்ரீயாக வரும். ஓகே, இப்போ இந்த இதுன்ற விலை என்ன வரும் என்ன பொதுவா?
டிவி தருவோம் ஃப்ரீயாக தருவோம். இப்போ நார்மலாக அப்படியே முன்னுக்கு வாங்கப்பா.
ஓகே, இங்கே இருக்கேனே.
இது வந்து ஜான் டிகார்ன்ற டிராக்டர்.
ஓகே,
மற்றது 2 வருஷம் வாரண்டியும் தரோம்.
2 வருஷம் வாரண்டியும் தர்றீங்க.
சிங்கர் வாரண்டி 2 வருஷம் வாரண்டி வரும்.
ஓகே ஓகே,
சர்வீஸ் அது என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் உங்களுக்கு அந்த நிற்கிற இடத்திலே வந்து செஞ்சிருவோம்.
செஞ்சு தருவீங்களா? ஓகே ஓகே, இதில் வந்து உங்களுக்கு நார்மலாக காட்டி கொள்கிறேன் பாருங்க.
கால் பண்ணா
நீங்கள் பார்த்துட்டு யாரும் வாங்க ஆசைப்பட்டீங்களாண்டா, இப்போ வாங்கணும்னு யோசிச்சு கொண்டிருந்தீங்கடா லீசிங்லேயும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டிக்கு இந்த காசை கட்டியுமே என்ன செய்யலாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வேணா
இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபா வரும். அப்படியா?
80 லட்சம் வருது.
80 லட்சம் ரூபா வரும்.
மற்றது அங்கே விலை குறைஞ்சதும் இருக்கு. அங்கே வாங்க அப்படியே.
அங்கால இருக்கு. ஓகே, நாங்கள் இதையும் பார்த்துக்கணும். பக்கத்தில் இருக்கு. இது வந்து 75 லட்சம் என்ன?
ஓ, இது வந்து 75 லட்சம்.
ஓகே, இதுல வந்து முன்னுக்கு அந்த தள்ளி கொண்டு போற இதுவும் இருக்கு என்ன?
ஓ இருக்கு,
ஓகேயா, உங்களுக்கு காட்டி கொண்டு போறேன். இப்படி அங்கால பார்த்தோம்னா அதான் விலை குறைஞ்சதா?
அதான் விலை குறைஞ்சது.
இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து 57,50,000 ரூபா வருது.
57,50,000. Okay okay,
TV அப்படி 32 இன்ச்சு அந்த டிவி வரும் ஃப்ரீயா உங்களுக்கு.
அந்த டிவி ஒன்று வரும். ஓகே, இதுல வந்து பின்னால இந்த கலப்பை இருக்கு, அதுக்கு இல்லை என்ன கலப்பை வரும்?
கலப்பை வரும், எல்லாத்துக்கும் கலப்பை வரும், எல்லாத்துக்கும் கலப்பை காட்டி இறப்பு.
இதுக்கும் வரும். ஓகே, அதை கலட்டி வச்சுக்கிறீங்க இப்போ இடப்பற்றாக்குறை. ஓகே, ஓகே ஓகே, இந்த 3 நாள் மட்டும்தான்.
இது இந்த 3 நாள் மட்டும்தான் இந்த பெரிய ஆஃபர் ஒன்று போகுது.
அதை தாண்டி என்ன உங்களுக்கு அந்த உங்களோட இதில் வந்து
அது எப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வரும், ஆனால் நார்மல் டிஸ்கவுண்ட் தான் வரும்.
நார்மல் டிஸ்கவுண்ட் தான் வரும். எங்கே வந்து எடுக்கலாம்னு சொன்னீங்க?
எங்கிட்ட சங்கான மெயின் ரோட்டில் Sangana branch Singer கம்பெனிக்கு வந்தால் சரி.
சங்கானு. Okay, main road. Okay ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
அதில் பார்த்தோம்னா எங்களெல்லாம் செருப்பு ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. செருப்புகள், ஷூக்கள் அதெல்லாம் நிறைய இருக்குது. உங்களை நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதுகள் இருக்குது. எங்களுக்கு வந்து டிஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. போன்ற விலைகள் அதெல்லாம் இருக்குது. 3799 ரூபா அப்படி நிறைய விலைகள் இருக்குது. சப்பாத்துகள் எல்லாமே நிறைய இருக்குது. எங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸ்போர்ட்ஸ் ஷூக்கள் இருக்குது, கேஷுவல் ஷூக்கள் இருக்குது, ஃபங்க்ஷன் வியருக்குரியது இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். உங்களுக்கு லேடிஸுக்குரிய ஜென்ஸுக்குரிய எல்லாமே இருக்குமென்னு நினைக்கிறேன். எங்களை பாருங்க, அப்படி காட்டிக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. லேடிஸ் இதுகள், சாண்டில்ஸுகள் இது எல்லாமே இருக்குது. ஓகே, இப்படி அங்கால போனோம்னா அப்படியே பார்த்துன்னு போவோம். இதில் பார்த்தோம்னா ஷூ ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு அங்கால போவோம். அங்கால போனால் இங்கால வந்து ஜேசிபி எல்லாம் நிற்குது. பாட்டுகள் போய் கொண்டு இருக்குது. இங்கால ஜேசிபி கேட் இது இருக்குது பாருங்க. இதில் அந்த வெயிட் தூக்கி கொண்டு போகிற இது இருக்குது. கேட்டுன்னு இருக்குது. இங்கால சோழருக்கு இது வச்சுக்கினோம். ஓ, இங்கால ஜூஸ் கடை, தண்ணி கடை, சாப்பாடுகள் அதில் இதுக்கு இருக்குது. அதில் டிவிஎஸ் இந்த இ bike எல்லாம் நிற்கிது. ஓகே, அதில் நீங்கள் வந்து வேணா வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அதில் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த டிவிஎஸ் இந்த இ பைக்கள் நிற்கிது இதில். ஓகே, இப்படியே நாங்கள் எங்காளி பக்கம் முதுக்கால போனோம்னால் இந்த உள்ளூர் உற்பத்திகள் வரும். அதை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் பக்கம் போய். ஓகே, அப்படி நாங்கள் அங்கால போய் தொடர்வோம் என்ன. ஓகே, அப்படி நாங்கள் உங்களுக்கு முன்னுக்கு காட்டையில் இந்த முன்னுக்கு வந்து இப்போ காட்டை வந்து நாங்கள் அங்கே வந்து சிங்கட்டை பார்த்த மாதிரி இங்கே வந்து உழவு இயந்திரங்கள் இருக்குது பாருங்க. சின்ன டிராக்டரில் லேண்ட் மாஸ்டர், மற்ற இது நெல் வெட்டுற இயந்திரம் அதெல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படி உங்களுக்கு நார்மலாக எங்களை பார்த்தோன்னே வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் இருக்குது. போட் எல்லாம் போட் மாதிரி எல்லாம் செய்து இருக்குது பாருங்க. ஓகே, இது என்னது பாய்க்கிற அதெல்லாம் தெரியல. ஓகே, பார்ப்போம். முதல்ல கதைப்பினமெண்டா பார்ப்போம். கதைச்சு பார்த்துக்கொள்ளலாம். வீடியோ எதுவும் கதைப்பினமெண்டா கேட்டு பார்த்துக்கொள்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்க கம்பெனியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். வணக்கம், நான் சாயந்தன். எங்களோட வந்து விவசாய எங்களோட டிமோ கம்பெனி வந்து விவசாய சம்பந்தமான வாகனங்களை பேசன்ஸ் சம்பந்தமான வாகனங்கள் எங்கள்கிட்ட இது இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. கூட வந்து உழவு இயந்திரங்கள் மற்ற நெல் வெட்டுற மிஷின்கள் இருக்கு.
உழவு இயந்திரங்கள், நெல் வெட்டுற மிஷின்கள் இருக்குது. அதோட
இதுல வந்து என்ன இப்ப நான் பார்த்ததுல அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அது என்னத்துக்கு பாய்க்கிறேன்னா?
அது வந்து போட் டிராக்டர்னு சொல்லி சேத்து நிலத்துல, அதாவது புதையிற சேத்து நிலப்பரப்புகளுக்கு அடிக்கிறதுக்காக பாவிக்கிறோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே,
இது ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், உண்மைக்கு இதை நாங்கள் அறிமுகப்படுத்தினு சொன்னால், இப்போ டிராக்டர் உழ இயலாத இடங்கள், இந்த லேமாஸ்டர் உழ இயலாத இடங்கள்ல உழுவுறதுக்காகத்தான் இதை பயன்படுத்தலாம்.
அதுக்கு தான் பயன்படுது. Okay okay.
இது பொதுவாக என்ன விலை வரும் அண்ணா? இது
இது சாதாரணமாக 1990லேருந்து எங்கள்கிட்ட இருக்குது.
1990லேருந்து இருக்குது. ஓகே, இதுக்கு லீஸ் எல்லாம் இருக்கா அண்ணா?
லீஸ் வசதிகள் இருக்குது. எல்லா பேங்க்லேயும் லீஸ் செஞ்சு கொண்டு செய்யலாம்.
எல்லா பேங்க்லேயும் செய்து கொள்ளலாம்,
எல்லா பேங்க்லேயும் லீசிங் கம்பெனிலையும் இதுலேயும் செஞ்சு கொண்டு.
செஞ்சு கொள்ளலாம். ஓகே, அடுத்து எங்கால பார்த்தோம்னா டிராக்டர் என்ன? டிராக்டர் இது என்ன விலை வரும் அண்ணா?
இது 58,90,000க்கு இருக்குது வித் ரொட்டவேட்டோட சேர்த்து. இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது.
ஓகே, சகல டீட்டெயில்ஸ்
இப்போ உங்கள்கிட்ட வருது 47 ஹோர்ஸ் பவரில் 4 இயர்ஸ் இல்லை 4 வருஷம் இல்லது 4000 மணித்தியாலத்துக்கு வாரண்டி கொடுக்கும்.
புரண்டி கொடுக்குறீங்களா? ஓகே,
இதற்கும் ஈஸியாக நீங்கள் எந்த பேங்க்லையும் லீசிங் கம்பெனியும் லீஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாமா என்ன?
30% பணத்தை முற்பணமாக செலுத்தி சேர்த்துக் கொள்ளலாம்.
எடுத்துக்கோ. இது வந்து டிராக்டர் என்ன?
இல்லை, இது 2 வீல் டிராக்டர் தான்,
ஓகே, இதுகளும் வந்து அந்த உழவுக்கு பயன்படுத்தக்கூடிய இதெல்லாம் என்ன?
உழவுக்கு பயன்படுத்துறது வந்து.
ஓகே, இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து எங்கள்கிட்ட இருக்குது 12,45, 12,49,000லேருந்து எங்கள்கிட்ட இருக்குது.
சகல டீட்டெயில்ஸும் வந்து இதில் போட்டுக்கிறீங்க என்ன?
இதில் போட்டுருக்குது.
உரண்டி வந்து ஒரு வருஷம் உரண்டி என்ன?
ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓகே, அதை ரேட்டு எல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பீங்க என்ன?
ஃப்ரீயாக.
ஓகே, அப்படிங்கிற பார்த்தோம்னா இருக்கு. அதை விட இந்த புல்லு வெட்டுற, சாரி நெல் வெட்டுற இயந்திரம் இது வந்து என்ன விலை வரும் அண்ணா?
இது நெல் வெட்டுற மிஷின் மாதிரி. இது வந்து எங்களுக்கு ஏசி கேபினோட வருது.
ஓகே,
இப்போ ஏசி கேபினோட எங்கள்கிட்ட ப்ரைஸ் வந்து இருக்குது வந்து 99,49,000க்கு இருக்குது.
ஓகே, இதுக்கு லீசிங் வசதி செய்து கொள்ளலாம் என்ன?
இதுக்கு லீசிங் வசதியும் செஞ்சு கொள்ளலாம்.
இப்போ அந்த நாங்கள் இப்போ இங்கே நார்மலாக பாய்க்கிறது இது அந்த ஏசியோட நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் என்ன, பெரிய சைஸ்
ஓ, ஏசியோட நாங்கள் முதல் முதல்ல ஸ்ரீலங்கால ஏசியோட நாங்கள் தான் இந்த நோவலை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
பிறகு இருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் வந்து நாங்கள் லீஸ். இதுக்கு வாரண்டி என்ன எவ்வளோ காலம் பெறும் அண்ணா?
இதுக்கு வாரண்டி நாங்கள் 1 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
1 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
1 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
அதில் பார்த்த மாதிரி இங்காலையும் வந்து டிராக்டர் இருக்கு என்ன? இது என்ன விலைகள்?
இது சூராஜ்ன்னு சொல்லி எங்களை டிமோ கம்பெனி தான் செய்யுது.
ஓகே
இது இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸில் இருக்குது. 57,90,000லேயே ஆரம்பிக்குது இந்த ப்ரைஸ் வந்து.
ஓகே ஓகே,
இதுல எங்களை 2 வீலும் இருக்கு, 4 வீலும் இருக்குது.
கோவிலும் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இங்கே 3 நாள் இருப்பீங்கல்ல அண்ணா?
ஓமா.
இப்போ இதை தாண்டி உங்களோட தொடர்பு கொண்டு வாங்குறேன்னா உங்களோட ஃபோன் நம்பர்,
என்ன பேர் சயந்தன். என் ஃபோன் நம்பர் வந்து 077 81 44 850.
இப்போ யாரும் வாங்குற ஐடியா இருந்தால் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி காய்ச்சிட்டு வாங்கிக்கொள்ளலாம்.
நீங்கள் எங்களை ஃபோன் பண்ணி கதைக்கலாம். அல்லது எங்களை டிமோ கம்பெனி அரியாலையில் இருக்குது, அங்கே நேரடியாக தொடர்பு கொண்டு.
அங்கேயும் வந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, நன்றி அண்ணா. ஓகே, இப்படி வந்து கதை கேட்க உண்மையிலே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அந்த ஒரு இது சேர்ந்து நாங்கள் கேட்கறது கேட்ட மாதிரியே மரியாதை வந்து காய்ச்சி கொள்வினோம். இப்போ எங்களையும் பார்த்தோம்னா சரி இது எல்லாம் இருக்குது, நாங்கள் அப்படி காட்டிக்கொள்கிறேன். எங்களை பார்த்தோம்னா புதுசு புதுசாக எல்லாம் நிறைய வந்து இறங்கி இருக்கு பாருங்களேன். எங்களை வந்து டிப்பர்கள் அதுகள் வந்து நிறைய வந்து புதுசு புதுசாக வந்து இறங்கி இருக்குது. ஓகே, இது வந்து அந்த டிமோ இதுக்கு தான் வரப்போகுது பாருங்க. டிப்பர் இதுகள் எல்லாமே இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இதில் வந்து சில வாகனங்கள் அப்படியே எல்லாம் அந்த பிராண்ட் நியூக்கள் பாருங்க. இந்த வாகனங்கள் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிற பாருங்க, இப்படி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எக்ஸிபிஷனுக்கு வந்தோன்னா ஒரு சம்பவம் ஆகிட்டு மைக்கின்ற கேஸ் வந்து விழுந்து போச்சு. எங்கேன்னு தெரியல, ஒருத்தரா சொல்லியிருக்கு பார்த்து தாங்கொண்டு எடுத்து தாங்க கிடந்தாண்டு. ஓகே, இது பார்த்தோன்னா இது அந்த ஹெவி இதுகள் அந்த கொண்டு போகிறது, ஹெவி வெஹிக்கிளுக்கு அந்த இழுத்து கொண்டு போகிற இதுகள் வாகனங்கள். எனக்கு பேர் சொல்ல தெரியல, அது உங்களுக்கு சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த ப்ரைஸ் இதுகள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் இப்போ புதுசாக நிறைய வாகனங்கள் வந்து இறங்கி இருக்குது. இப்போ இந்த எக்ஸிபிஷனில் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதில் யாரும் எடுக்கிற ஐடியாக்கள் அப்படி இருந்தால் இதில் வந்து சில பேர் கேட்கலாம், இதே நாங்கள் எடுக்க போகிறோம் வந்து அப்படி இல்லை.
In a world quality just one limit.
நிறைய பேருக்கு வந்து ஐடியாக்கள் இருக்குது. இதில் எடுக்கக்கூடிய ஐடியாக்கள் எதுவும் இருக்குது. ஃபுல்லாக வந்து டிமாண்ட் இதுதான்.
Green Solar
okay, நீங்கள் வந்து பார்க்கலாம். டாட்டா.
The industry leader in solar solutions India.
இதுக்கு வந்து முன்னுக்கு வச்ச மாதிரி ப்ரைஸ் விலைகள் இங்கே பாருங்க, இதில் வச்சிருக்கு பாருங்க.
Green Solar Grid is a Sri Lankan-based international solar company committed to meet the needs also in and solar R&D and servicing in India, UK, Dubai, and Norway.
இதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஒன்று இதுகளும் போட்டிருக்குது. அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானதுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. okay, இங்கே வந்து tipper அதில் முன் பக்கம் அதெல்லாம் வச்சிருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்து சண்டி கொள்ளலாம்.
Powered and larger and smaller size, both residential and industrial sectors with the Sri Lankan experts to get the integration, rugged plans, no service, customer service and maintenance to ensure long-lasting quality, number one solution for all the solar power from new new
okay, இப்போ நாங்கள் இதை நாங்கள் முன்னுக்கு உங்களுக்கு காட்டாம வந்த இடங்கள் அதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ இங்கே பார்த்தோன்னா இங்கே முன்னுக்கு பார்த்த இந்த இதுகள் பம்புகள் அதெல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் வந்து உள்ள வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரி, இப்படி நாங்கள் இதில் வந்து இந்த காணொலி இதோட நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னொரு பாட்டு ஒன்று வரும். அதாவது வந்து இது வந்து உள்ளூர் உற்பத்திகளை base பண்ணதாக இருக்கும். அது இதில் எல்லாம் கார்கள் எல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். okay, இதோட வந்து நான் இந்த காணொலியை சொல்கிறேன். அடுத்த பாட்டாக நீங்கள் என்ன பார்ப்பீங்கன்னா உள்ளூர் உற்பத்திகளை பார்த்துக்கொள்வீங்க. உள்ளூர் உற்பத்திகளில் வந்து நிறைய இதுகள் இருக்குது. அதில் வந்து நான் உங்களுக்கு எடுத்து போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.